தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, பிப்ரவரி 2003. Ready for hard words dictation. பெருமதிப்பிற்குரிய குத்தகைதாரர் கூட்டத்தில் வாய்ப்பளித்தமைக்காக முதலில் கருத்துக்களை நடைமுறைப்படுத்தப்பட்ட சட்டங்களை விட இந்த சட்டத்தில் குத்தகைதாரர்களுக்கு அளிக்கப்பட வேண்டும் என்பதற்கான விழைகிறேன். பருவங்களிலும் தண்ணீர், பெருவெள்ளம், பூச்சிகளின் காரணங்களால் தாக்குதல் குறைகிறது. அழிந்து முற்றிலுமாக செலவுகளை கூட ஈடுகட்ட முடியாமல் ஆளாகின்றார்கள். உடைமையாளர்களின் பரிதாபகரமான செய்வதிலேயே குறியாக குத்தகையை சந்திக்க நேரிடுகிறது. சில நேரங்களில் ஆராய்ந்து இருந்து விடுகிறார்கள். வட்டியும் கட்ட முடியாமல் வயிற்று கஞ்சிக்கும் காண முடியாமல் பயிர்விட சிந்தித்து வெளியேற்றப்பட்டால் துயரங்களை எண்ணிப் பார்க்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். மனதிலே பல நடவடிக்கைகளை பாதுகாப்பு இயற்றுகிறது. சந்து பொந்துகளுக்குள்ளே நுழைந்து அனுபவிக்க முடியாமல் செய்து விடுகிறார்கள். குறைபாடுகளை நிறைவு திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டுமென்று விடை பெறுகிறேன். கன்னியாகுமரியிலுள்ள கலைப்பொருள் அங்காடி, தஞ்சாவூரிலுள்ள பஞ்சலோகத்தட்டு உற்பத்தியாளர் சங்கத்தின் சுற்றுலா தலங்களில் மாநிலங்களில் வெளிநாடுகளிலிருந்தும் செல்கிறார்கள். கலை நயம், கை வண்ணம் செறிந்த காட்டுகிறார்கள். ஒரு வாரத்திற்கே போதுமானவையாகும். அனுப்பி வையுங்கள். அனுப்பி விடுகிறோம். பறைசாற்றுவதாக தரத்திலும் செலுத்த வேண்டுகிறோம்.
பிப்ரவரி 2003.
பெருமதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, விவசாய குத்தகைதாரர் சட்டம் பற்றிய விளக்க கூட்டத்தில் என்னுடைய கருத்துக்களை கூற வாய்ப்பளித்தமைக்காக முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்ட பல்வேறு சட்டங்களை விட இந்த சட்டத்தில் குத்தகைதாரர்களுக்கு ஓரளவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சட்டத்தை வரவேற்று மேலும் பல சலுகைகள் அளிக்கப்பட வேண்டும் என்பதற்கான காரணங்களை தெரிவிக்க விழைகிறேன். எல்லா பருவங்களிலும் விளைச்சல் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. தண்ணீர் பற்றாக்குறை, புயல், பெரு வெள்ளம், பூச்சிகளின் தாக்குதல் போன்ற பல்வேறு காரணங்களால் விளைச்சல் குறைகிறது. சில நேரங்களில் பயிர்கள் முற்றிலுமாக அழிந்து போகின்றன. அப்படிப்பட்ட நேரங்களில் செய்த செலவுகளை கூட ஈடு கட்ட முடியாமல் குத்தகைதாரர்கள் பெருத்த இன்னல்களுக்கு ஆளாகின்றார்கள். அதே நேரத்தில் நில உடைமையாளர்களின் போக்கு எப்படி இருக்கிறது என்றால், குத்தகைதாரர்களின் பரிதாபகரமான நிலையை சிறிதளவு கூட எண்ணி பார்க்காமல் குத்தகையை வசூல் செய்வதிலேயே குறியாக இருக்கிறார்கள். அதனால் நில உடைமையாளர்களுக்கும் குத்தகைதாரர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடுகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சில நேரங்களில் உண்மை நிலையை ஆராய்ந்து பார்க்காமல் சட்டத்தை செயல்படுத்தும் அதிகாரிகள் நில உரிமையாளர்களுக்கு ஆதரவாக இருந்து விடுகிறார்கள். வாங்கிய கடனுக்கு வட்டியும் கட்ட முடியாமல் கால் வயிற்று கஞ்சிக்கும் வழி காண முடியாமல் அடுத்த பயிர் விட யாரிடம் கடன் கேட்கலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கும் வேளையில் அந்த குத்தகைதாரர் வெளியேற்றப்பட்டால் அவருடைய குடும்பம் எத்தகைய துயரங்களை சந்திக்க நேரிடும் என்பதை சற்று எண்ணி பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விவசாய கூலிகள், குத்தகைதாரர்கள் நலன்களை மனதிலே கொண்டு அரசாங்கம் பல நடவடிக்கைகளை எடுக்கிறது. முழுமையான பாதுகாப்பு அளிக்க அரசு சட்டங்களை இயற்றுகிறது. இருந்தபோதிலும் சட்டங்களில் உள்ள சந்து பொந்துகளுக்குள்ளே நுழைந்து அரசின் சலுகைகளை அனுபவிக்க முடியாமல் செய்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட குறைகளை நிறைவு செய்ய குத்தகைதாரர் பாதுகாப்பு சட்டத்தில் தேவையான திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டுமென்று கேட்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். கன்னியாகுமரியிலுள்ள கலைப்பொருள் அங்காடி மேலாளர் தஞ்சாவூரிலுள்ள பஞ்சலோக தட்டு உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், இந்தியாவிலுள்ள மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் கன்னியாகுமரி ஒன்று. அனைத்து மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கிறார்கள். கலை நயம் மிக்க பொருள்களை வாங்க வருகின்ற பயணிகள் கைவண்ணம் தெரிந்த தஞ்சாவூர் பஞ்சலோக தட்டுகளில் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். பயணிகளின் வருகை அதிகரித்து வருவதால் எங்களிடம் உள்ளவை இன்னும் ஒரு வாரத்திற்கே போதுமானவையாகும்.
ஆகவே பெரிது சிறிது என்று அனைத்து வகைகளிலும் உள்ள பஞ்சலோக தட்டுகளை உடனே அனுப்பி வையுங்கள். அவற்றிற்கான தொகையை வழக்கம் போல் அனுப்பி விடுகிறோம். உலக நாடுகளில் நம் கைவண்ணத்தை பறை சாற்றுவதாக இருப்பதால் தரத்திலும் கவனம் செலுத்த வேண்டுகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள பிப்ரவரி 2003. Increasing speed. பெரு மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, விவசாய குத்தகைதாரர் சட்டம் பற்றிய விளக்க கூட்டத்தில் என்னுடைய கருத்துக்களை கூற வாய்ப்பளித்தமைக்காக முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்ட பல்வேறு சட்டங்களை விட இந்த சட்டத்தில் குத்தகைதாரர்களுக்கு ஓரளவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சட்டத்தை வரவேற்று மேலும் பல சலுகைகள் அளிக்கப்பட வேண்டும் என்பதற்கான காரணங்களை தெரிவிக்க விழைகிறேன். எல்லா பருவங்களிலும் விளைச்சல் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. தண்ணீர் பற்றாக்குறை, புயல், பெருவெள்ளம், பூச்சிகளின் தாக்குதல் போன்ற பல்வேறு காரணங்களால் விளைச்சல் குறைகிறது. சில நேரங்களில் பயிர்கள் முற்றிலுமாக அழிந்து போகின்றன. அப்படிப்பட்ட நேரங்களில் செய்த செலவுகளை கூட ஈடுகட்ட முடியாமல் குத்தகைதாரர்கள் பெருத்த இன்னல்களுக்கு ஆளாகின்றார்கள். அதே நேரத்தில் நில உடைமையாளர்களின் போக்கு எப்படி இருக்கிறது என்றால், குத்தகைதாரர்களின் பரிதாபகரமான நிலையை சிறிதளவு கூட எண்ணி பார்க்காமல் குத்தகையை வசூல் செய்வதிலேயே குறியாக இருக்கிறார்கள். அதனால் நில உடைமையாளர்களுக்கும் குத்தகைதாரர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடுகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சில நேரங்களில் உண்மை நிலையை ஆராய்ந்து பார்க்காமல் சட்டத்தை செயல்படுத்தும் அதிகாரிகள் நில உரிமையாளர்களுக்கு ஆதரவாக இருந்து விடுகிறார்கள். வாங்கிய கடனுக்கு வட்டியும் கட்ட முடியாமல் கால் வயிற்று கஞ்சிக்கும் வழி காண முடியாமல் அடுத்த பயிர் விட யாரிடம் கடன் கேட்கலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கும் வேளையில் அந்த குத்தகைதாரர் வெளியேற்றப்பட்டால் அவருடைய குடும்பம் எத்தகைய துயரங்களை சந்திக்க நேரிடும் என்பதை சற்று எண்ணி பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விவசாய கூலிகள், குத்தகைதாரர்கள் நலன்களை மனதிலே கொண்டு அரசாங்கம் பல நடவடிக்கைகளை எடுக்கிறது. முழுமையான பாதுகாப்பு அளிக்க அரசு சட்டங்களை இயற்றுகிறது. இருந்தபோதிலும் சட்டங்களிலுள்ள சந்து பொந்துகளுக்குள்ளே நுழைந்து அரசின் சலுகைகளை அனுபவிக்க முடியாமல் செய்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட குறைபாடுகளை நிறைவு செய்ய குத்தகைதாரர் பாதுகாப்பு சட்டத்தில் தேவையான திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டுமென்று கேட்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். கன்னியாகுமரியிலுள்ள கலைப்பொருள் அங்காடி மேலாளர், தஞ்சாவூரிலுள்ள பஞ்சலோகத்தட்டு உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், இந்தியாவிலுள்ள மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் கன்னியாகுமரி ஒன்று. அனைத்து மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கிறார்கள். கலைநயம் மிக்க பொருள்களை வாங்க வருகின்ற பயணிகள் கைவண்ணம் செறிந்த தஞ்சாவூர் பஞ்சலோக தட்டுகளில் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். பயணிகளின் வருகை அதிகரித்து வருவதால் எங்களிடம் உள்ளவை இன்னும் ஒரு வாரத்திற்கே போதுமானவையாகும். ஆகவே பெரிது சிறிது என்று அனைத்து வகைகளிலும் உள்ள பஞ்சலோக தட்டுகளை உடனே அனுப்பி வையுங்கள். அவற்றிற்கான தொகையை வழக்கம் போல் அனுப்பிவிடுகிறோம். உலக நாடுகளில் நம் கைவண்ணத்தை பறைசாற்றுவதாக இருப்பதால் தரத்திலும் கவனம் செலுத்த வேண்டுகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.